கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரங்களே, இன்று நாங்கள் தவக்காலத்தின் ஐந்தாம் வாரத்தில் புதன்கிழமை நாளில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். தன்னுடைய வார்த்தையின்படி வாழுகின்ற ஒவ்வொருவரும் அவருடைய சீடர்களாக இருப்பார்கள் என்று. வார்த்தை என்பது எங்கள் ஒவ்வொருவருக்கும் இடையில் நடக்கின்ற ஒவ்வொரு செய்தி பரிமாற்றத்துக்கு வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துகிறோம். எங்களுடைய உறவுகளோடு நாங்கள் வார்த்தையினாலே நல்ல விதமாக அவர்களோடு உரையாடுவதற்கு வார்த்தையை பிரயோகிக்கின்றோம். வார்த்தை பிரயோகமானது பலதரப்பட்ட வழிகளில், பலதரப்பட்ட மொழிகளில் இந்த உலகத்தில் வார்த்தை பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் கடவுளுக்கும் எனக்கும் இருக்கின்ற அந்த உறவின் வார்த்தை பரிமாற்றமானது உண்மையானதாகவும் நேர்மையானதாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு எங்களுக்கு கூறுகின்றார். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையை எங்களுடைய வார்த்தையில் உண்மையோடு நாங்கள் உறவாடுகின்ற போது அந்த உறவினுடைய மகத்துவம் நிலைத்து நிற்கும். கிறிஸ்து கூறுகின்றார், அவருடைய அன்பு சீடர்களாக இருக்க அவருடைய வார்த்தையின்படி வாழ வேண்டும் என்று சொல்லி. ஆகவே வார்த்தையினால் நாம் எவ்வாறு, எப்படி, எந்த இடத்தில், எந்த நேரத்தில் நாங்கள் மொழி பரிமாற்றம் செய்து கொள்கிறோமோ அவை அனைத்தும் உண்மையானதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கூறுகின்றார். வார்த்தையினால் நாங்கள் ஒருவரை காயப்படுத்தவும் முடியும், அந்த வார்த்தையினாலே ஒருவருடைய அன்பை பெற்றுக்கொள்ளவும் முடியும். கிறிஸ்து எங்களுக்கு அன்பின் மகத்துவத்தை தன்னுடைய வார்த்தையாலும் வாழ்வாலும் கொடுத்திருக்கிறார். அதை எங்களுடைய வாழ்வாக்கிட இன்றைய நாளில் நாங்கள் சிந்தித்து எங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளுவோம். ஆமேன்.